உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
கடன் பிரச்சனை இருக்குது, திருமண தடை இருக்குது, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, எந்த சித்தரை எப்படி கும்பிடணும்?
நாம் இந்த சித்தர் தான் அப்படின்றது கிடையாது. நமக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்குன்றதை தான் முதல்ல நம்ம பார்க்கணும். இப்போ சமீப காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கணக்கம்பட்டி சித்தர் வழிபடலாம். இல்லைங்க பதினெட்டு சித்தரில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா இந்த கல்வி அது தொடர்புடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னா கரூர் சித்தர். மருத்துவம் தொடர்புடைய பிரச்சனைகளில் நமக்கு வந்து ஒரு தீர்வு வேணும், நான் டாக்டர் ஆகணும் அல்லது நான் வியாதியிலேருந்து குணமடையணும், எப்படி இருந்தாலும் போகர் சித்தர். இது எல்லாத்துக்குமே தலையாய சித்தர் அகத்தியர். இப்படி வந்து ஒன்று ஒன்றுக்கும் இடம் பிரித்து நிறைய சித்தர்கள் இருந்தால் கூட
ஸோ இந்த மாதிரி சித்தரை நான் வீட்லயே வந்து எளிமையான முறையில கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா எப்படி கும்பிடலாம்?
அந்த சித்தர்களை வரவழைப்பதற்குண்டான ஒரு வரி மந்திரம் என்பது இருக்கு.
ம்
இது புத்தகத்திலிருந்து ஏட்டு சுரைக்காயாக இல்லை, நான் அனுபவித்தது. ஓம் சிங்ரங் அங் சிங் கோரக்கர் மகரிஷியே வா வா சிவா, இதுதான் மூல மந்திரம். ரெண்டே நாள்ல பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் எந்த சித்தரை நினைத்து பூஜை பண்ணீங்களோ அந்த சித்தர் நேரடியாக தரிசனம் கொடுப்பார். அது மட்டுமல்ல, தரிசனம் கொடுத்ததுக்கு ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளும் கொடுப்பார். வேற யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருளாக தான் கொடுப்பார். நமக்கு தேவையான பொருளாக அதை கொடுப்பார்.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிடர் செல்வகுமார் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீப காலமா பார்த்தீங்க அப்படின்னா சித்தர் வழிபாடு அப்படிங்கிறது எல்லா பக்கமும் கொஞ்சம் அதிகமாகவே பரவலாக பேசப்பட்டுக்கிட்டு வருது. எல்லாருமே சித்தர் கோவிலை தேடி தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய சோசியல் மீடியாவாகட்டும் இது சம்பந்தமாக நிறைய வீடியோக்களும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ நிறைய சித்தர்கள், புது புது சித்தர்கள் வந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு எல்லா பிரச்சனையும் தீரணும், கடன் பிரச்சனை இருக்குது, திருமண தடை இருக்குது, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, நல்லா வேலை கிடைக்கல, வீடு கட்டணும், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாமே வந்து இந்த சித்தரை பிடிச்சிக்கோங்கப்பா, இந்த சித்தரை இப்படி கும்பிட்டா நமக்கான எல்லா சொல்யூஷனுக்கும் நமக்கான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னா எந்த சித்தரை எப்படி கும்பிடணும்?
பொதுவாகவே ஒரு மனிதருடைய நிலைமைக்கு ஏற்ப பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களே உலகத்தில் இல்லை.
ஆமா,
அது கடைநிலை ஊழியராக இருந்தாலும் சரி, நாட்டை ஆட்டி படைக்கக்கூடிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற் போல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை வந்து நாம் வந்து தீர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான சித்தர்களில் எப்படி நம்ம பரியா பார்க்கறது அப்படின்றது எல்லாருக்குமே உள்ள கேள்விகள்.
நாம் இந்த சித்தர் தான் அப்படின்றது கிடையாது. நமக்கு என்ன விதமான பிரச்சனை இருக்குன்றதை தான் முதல்ல நம்ம பார்க்கணும். கல்வி தொடர்புடைய பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு தொடர்புடைய பிரச்சனைகள் அப்படி இருந்தால் இப்போ சமீப காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த கணக்கம்பட்டி சித்தர் வழிபடலாம்.
ம்.
இல்லைங்க பதினெட்டு சித்தரில் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா இந்த கல்வி அது தொடர்புடைய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு அப்படின்னா கரூரார் சித்தர் கல்விக்கு அதிபதி.
ம்.
மருத்துவம் தொடர்புடைய பிரச்சனைகளில் நமக்கு வந்து ஒரு தீர்வு வேணும். நான் டாக்டர் ஆகணும் அல்லது நான் வியாதியிலேருந்து குணமடையணும், எப்படி இருந்தாலும் போகர் சித்தர். இது எல்லாத்துக்குமே தலையாய சித்தர் அகத்தியர். இப்படி வந்து ஒன்று ஒன்றுக்கும் இடம் பிரித்து நிறைய சித்தர்கள் இருந்தால் கூட நான் சொல்கிறது எப்படி சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா சித்தராலையும் எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும்.
ம்.
அது கர்ம ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஜோதிட ரீதியான ஜாதக ரீதியான கிரக ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தெய்வ சாபம் பித்ரு சாபமாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து சரி பண்ணி நல்ல நிலையில் வாழ வைப்பதற்கு எல்லா சித்தர்களாலையும் முடியும். அதில் நான் சொல்கிறது, உங்களுடைய மனது எந்த சித்தரை தேடுகிறதோ, எந்த சித்தரோடு உங்களுடைய மனது ஒப்பிட்டு போகிறதோ அந்த சித்தரை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
ம். ம்.
அதற்குண்டான மந்திரத்தை சொல்லி அதற்குண்டான பூஜையை பண்ணி நீங்கள் பண்ணுங்க.
ஒருத்தர் உங்களோட லைஃப்ல, இப்போ என் லைஃப்லேயே இருக்கேன் அப்படின்னா, இப்போ என்னுடைய லைஃப்ல வந்துட்டு ஒரு சித்தர் வராரு அப்படின்னா எந்தெந்த அறிகுறிகள் வந்து எனக்கு தெரிய வரும்? நான் இந்த சித்தரை தான் நீ கும்பிடணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு போகர் கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, போகர் கும்பிடனா நான் பழனிக்கு தான் போய் கும்பிட்டாகணும், வேற வழி இல்லை. ஸோ இந்த மாதிரி சித்தரை நான் வீட்லயே வந்து எளிமையான முறையில கும்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா எப்படி கும்பிடலாம்?
அதாவது எல்லாவற்றுக்குமே வந்து ஒரு சூட்சும வார்த்தைகள், கோட்வேர்ட் அப்படின்றது இருக்கு.
ம்.
சித்தர்களை வரவழைப்பதற்கு தேவையான மந்திரங்கள்.
ம்.
ஆனால் நம்மளுடைய நோக்கம் வந்து சரியானதாக இருக்கணும். இப்போ போகர் சித்தரை நான் வணங்குறேன், எதுக்காக வணங்கணும்? அது அந்த கேள்வி முதல்ல வந்துடுது. என்னுடைய மன நிம்மதிக்காக வணங்குறேன்னா, அல்லது எனக்கு வந்து சொந்த வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், அதுக்காக நான் வணங்குறேன்னா, அல்லது குடும்பத்தில் ஒற்றுமையும் நிம்மதி வேணும், இது இகபர வாழ்க்கை, இதற்காக வணங்குறேன்னா, அல்லது ஆன்மீக தேடுதலுக்காக நான் வணங்குகிறேன்னா, அல்லது தன்னை தான் அறிந்து நான் வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வரணும் அதுக்காக வணங்குறேன்னா, அல்லது மருத்துவத்துறையில் ஒரு பெரிய ஜாம்பவானா நான் வரணும் இதுக்காக வணங்குறேன்னா, இதை முதல்ல நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போகர் கேட்டதுனால நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த சித்தரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி தேர்ந்தெடுத்து கொள்ளும் பொழுது அந்த சித்தர்களை வரவழைப்பதற்குண்டான ஒரு வரி மந்திரம் என்பது இருக்குது.
ம்.
இது புத்தகத்திலிருந்து ஏட்டு சுரைக்காயாக இல்லை, நான் அனுபவித்தது.
ம்.
சித்தர்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படின்ற முடிவு இருந்தால் ஒரு அமாவாசையில தான் பூஜையை துவக்கணும்.
ம்.
நூறாவது நாள் வரக்கூடிய பௌர்ணமியில பூஜையை முடிக்கணும்.
ம்.
இரவு எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளதான் அந்த பூஜையை பண்ணணும். நான் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறேன், நாலு மணிக்கு பண்ணட்டுமா? அது வேலை செய்யாது.
அப் எப்பவுமே அதான் சொல்லுவாங்க, பிரம்ம முகூர்த்தம் தான் பண்ணணும்.
இந்த அந்த அது நிறைய சொல்லுவாங்க. ஆனால் சித்தர்கள் இந்த உலகத்தில் தன்னுடைய சித்தர்களை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்கள ஆசீர்வதிக்கிறதுக்காக அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் ஒரே ஒரு செகண்ட், இந்த செகண்டு தான். இந்த நேரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கணக்கு நம்மளுடைய கணக்கு பிரகாரம் ஒரு மணி நேரம். அது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள். இது எந்த எந்த புத்தகத்திலிருந்து நீங்கள் சொல்கிறீங்க? என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். என்னுடைய குருநாதர்கள் எனக்கு சொன்னது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எப்படி சொல்கிறேன்? குருநாதர் சொன்னதுனால சொல்கிறேன், நான் அனுபவித்ததுனால சொல்கிறேன். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து பூஜையை செய்யணும். அப்போ மண் அகல் விளக்கில் தான் தீபம் போடணும். தீபம் நெய் தீபம் போட வேண்டும். அதில் திரிநூல், தாமரை பூ திரிநூல், தாமரை திரிநூல்னு இருக்கும், அதுதான் வாங்கி போடணும்.
ம்.
இரவு எட்டு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளே. அதுக்கு நெய்வேத்தியம்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு குளிர்ச்சியான பொருட்கள் வைக்கணும். குளிர்ச்சியான பொருட்கள் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த பூஜை செய்கிறது பாடி ஹீட் ஆகும். அப்போ பாடி ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நெய்வேத்தியம் செய்தால் அந்த பொருளை நாமே சாப்பிடணும். அப்போ பானகம் வைக்கலாம், லெமன் ஜூஸ் வைக்கலாம், மோர் வைக்கலாம், பால் வைக்கலாம், தண்ணீர் வைக்கலாம். நம்மளுடைய தேவைக்கு தகுந்தாற் போல், அது விருப்பத்துக்கு தகுந்தாற் போல் ஏதோ ஒன்று வைக்கலாம். இந்த நூறு நாட்களும் சைவ முறையாகத்தான் கண்டிப்பாக இருக்கணும். நாம் இந்த பூஜை பண்ணுறோம் அப்படின்றத உடனே இப்போ பெரிய வேஷங்கள்லாம் போட்டுட்டு பட்டை போட்டு காப்பி கட்டி எல்லாட்டையும் போய் சொல்லிட்டு அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது ரகசியம். நம்மை நாம் சரி செய்து கொள்வதற்கு தேவையான சித்தர்களுடைய தரிசனத்தை பெறுவதற்குண்டான ஒரு பூஜை முறை.
ம்.
அதற்குண்டான மந்திரம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி பதினெட்டு சித்தர் பேரையும் ஒரு பேப்பரில் தனித்தனி துண்டு சீட்டில் எழுதிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குல தெய்வம் விருப்பப்பட்ட தெய்வத்துக்கு முன்னிலையில் நான் ஒரு சித்தருடைய பூஜையை நான் பண்ணணும்னு முடிவு பண்ணுறேன். அந்த சித்தரை நான் நேரில் தரிசனம் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன். எனவே அந்த சித்தர் எனக்கு தரிசனம் கொடுப்பதற்கும் என்னை வழிநடத்தி செல்வதற்கும் எந்த சித்தர் எனக்கு தொடர்பானவர் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு பதினெட்டு சித்தருடைய பேர் எழுதுறீங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு சீட்டு எடுங்க. அதில் எந்த சித்தர் வரார்?
ம்.
ராமதேவர் வராரா, புலிப்பாணி சித்தர் வராரா, கரூரார் வராரா, கோரக்கர் சித்தர் வராரா, அகஸ்தியர் வராரா, யார் வராரோ அது உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்புகளுக்கு உட்பட்டது.
ம்.
அப்போ அந்த சித்தர் தான் நம்மளுடைய உறவுக்கு நம்மளுடைய உரிமைக்கு சொந்தக்காரர். அந்த முடிவுக்கு வந்துடணும்.
ஓ.
அப்போ அந்த நிமிடத்திலிருந்து அவர் நமக்கு சர்க்குரு. குருமார்களை மூணு வகையை நான் பிரித்து சொல்லுவேன்.
ம்.
காரண குரு, காரிய குரு, சர்க்குரு.
ம்.
நான் இப்போ இந்த இடத்துல உட்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இதற்கு காரணமாக ஒரு குருநாதர் இருப்பார்.
ம்.
அப்படி நான் பேசுவதால் பத்து பேருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு அந்த காரியத்தை செய்து கொடுப்பதற்கு ஒரு குருநாதர் இருப்பார்.
என்னுடைய உயிருக்கு யார் கேரண்டி? நான் எத்தனை நாள் வாழணும் அதை முடிவு செய்யக்கூடியவர் சர்க்குருநாதர். எப்படி வாழணும்னு முடிவு செய்யக்கூடியவர் சர்க்குருநாதர். அப்போ எந்த சித்தர் நம்மளுடைய சர்க்குருநாதர்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க இல்லையா, அந்த சித்தருடைய பேரை எடுத்து வச்சுட்டு பூஜையை ஆரம்பிக்கிற ஒரு ஒரு நாளும் விநாயகரை வழிபடணும், குலதெய்வத்தை வழிபடணும், நம்மளுடைய குடும்பத்தில் இருந்து இறந்து போன முன்னோர்களை வழிபடணும்.
ம்.
இவர்கள் மூணு பேரையை வழிபட்டதற்கு பிறகு அந்த சித்தர்களை வரவழைப்பதற்குண்டான ஒரே மந்திரம், ஒரிஜினல் மந்திரம், அனுபவத்தில் உண்டான மந்திரம் என்னன்னா ஓம் சிங்ரங் அங் சிங். இது மூல மந்திரம். ஆனால் இதை சொன்னால் மட்டும் வேலை செய்யாது.
ம்.
நமக்கு எந்த சித்தர் வரணும் அப்படின்னா, இப்போ எனக்கு கோரக்கர், கோரக்கர் மகரிஷி தான் என்னுடைய சர்க்குருநாதர். அப்போ நம்ம அவர் இந்த இடத்துக்கு வரணும்னா என்ன சொல்லணும்? ஓம் சிங்ரங் அங் சிங் கோரக்கர் மகரிஷியே வா வா சிவா. இதுதான் மூல மந்திரம்.
ம்.
இதை சொல்லிட்டு அந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த தீபத்தினுடைய சுடரை நம்ம உற்று பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரெண்டே நாளில் பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். ஆனால் பணம் கிடைக்காது. நல்லா முடிவு பண்ணிக்காது.
பணத்தட்டுப்பாடு வருமோ?
இது பணம் ஒரு சரஸ்வதி கிட்ட வந்தால் மகாலட்சுமி எட்ட போயிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சித்தர் உலகத்தையே தன்னுடைய சுட்டு விரலால் அசைக்கக்கூடிய சக்தி படைத்தவர். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய வல்லமையும் அதிகாரமும் மிக்கவர். அவ்வளோ பெரிய சித்தர் நம்மளை தேடி, அவரை தேடி நம்ம போல, நாம் இருக்கிற இடத்துக்கு நம்மளை தேடி அவர் வர போறாருன்னா நம்மளை முதல்ல அவர் பக்குவப்படுத்தணும் இல்லையா?
ம்.
நம்மள்ட்ட இருத்து இருக்கக்கூடிய உறவுக்காரர்கள், நண்பர்கள், கூட பழகக்கூடியவர்கள், இவெல்லாம் எத்தனை பேர் திருட்டு போய், எத்தனை பேர் அயோக்கியம், எத்தனை பேர் நம்மள்ட்ட சுயநலமாக பழகிறான்றதை நாற்பது நாளில் தெரிஞ்சுக்கலாம்.
<laughs>
இருந்தவர்கள் எவ்வளோ பேர் துரோகியாக இருந்தார்கள்.
ம்.
இந்த சித்தர்கள் பூஜையை ஆரம்பிச்சோடனே அவன்லாம் நம்மளை விட்டு ஓடிக்கிட்டே இருப்பான். நம்ம தனி மரமாக தான் நிற்போம். ஆனால் இந்த நூறு நாள் முடிவதற்கு முன்பு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் எந்த சித்தரை நினைத்து பூஜை பண்ணீங்களோ அந்த சித்தர் நேரடியாக தரிசனம் கொடுப்பார். அது மட்டுமல்ல, தரிசனம் கொடுத்ததுக்கு ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளும் கொடுப்பார்.
ஓ! நீங்க பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி?
நான் வாங்கி இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இது என்னுடைய அனுபவம் தான். நான் சொல்கிறதை அது நான் சொல்லக்கூடாத பொருளாச்சே.
என்ன என்ன உங்களுக்கு என்ன கிஃப்ட் கிடைச்சது? சரி, ஓகே.
எனக்கு ஏதோ ஒரு பொருள் கொடுத்துருக்கிறார், வேறு யாருக்குமே கிடைக்காத ஒரு பொருளாக தான் கொடுப்பார். நமக்கு தேவையான பொருளாக அதை கொடுப்பார்.
ஓகே.
சரிங்களா? இன்னமும் என் வீட்டில் பூஜை ரூமில் அதை வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? ஸோ இதை மாதிரி கொடுப்பார். ஆனால் இந்த நூறு நாளுக்கு பிறகு வரக்கூடிய புதிய புதிய உறவுகள் எல்லாமே இந்த சித்தர்கள் மீது ஈடுபாடு கொண்டவர்கள். குறிப்பாக தர்மம், நீதி, நியாயம், இந்த துரோகம் பண்ணுறது, பேசிட்டு இருக்கும்போது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச, இதை மாதிரி ஆட்கள் இல்லாமல் சித்தர் திருக்கூட்டமாக சித்தர்களை வணங்கக்கூடியவர்களுடைய திருக்கூட்டத்தினுடைய தொடர்புகள் நமக்கு கிடைக்கும்.
ம். ஓகே.
சரிங்களா? அது ஒன்று. இது வந்து சித்தர்களை நேரடியாக தரிசனம் செய்வதற்கு சித்தர்களை கண்டிப்பாக பார்க்க முடியும் என்பது ஆணித்தரமாக நான் அனுபவித்த விஷயம். ஓம் சிங்கரங் அங் சிங் கோரக்கர் சித்தர் மகரிஷியே வா வா சிவா, இவ்வளோதான் மந்திரம்.
ம், ம்.
நூற்றி எட்டு நாள் பண்ணணும். இருபது நாள், ரெண்டு நாள்லேயே ரிசல்ட் கிடைக்கும். இருபது நாளில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா சித்தரை பார்த்தா பணம் வராதுன்னு சொல்கிறீங்க, இருக்கிறவங்களாம் ஓடிடுவான்னு சொல்கிறீங்களே.
ம்ஹ்ம். ஆமா.
அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டது, நான் வந்து வீடு காரு பங்களா இப்படி தானே நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்கு ஒரு வழிவகை சொல்லல சொல்லலையா?
ம்.
அப்போ அந்த சித்தர்களால் எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாதா?
ஆ.
குடும்பத்தில் சந்தோஷத்தை நிம்மதியும் கொடுத்து நான் இகபர வாழ்க்கையை தானங்க நான் ஆசைப்படுறேன், நான் ஞான நிலைக்காக போக போகிறேன் சித்தரை பார்க்கறதுக்கு அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கும் இதே மந்திரம் தான், ஆனால் வேற மாதிரி பண்ணணும்.
ஓகே. ம்.
அப்போ என்ன பண்ணணும்? நெய் தீபம் போடக்கூடாது.
ம்.
நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், அதில் ரெண்டு சொட்டு தேன், அதில் ரெண்டு சொட்டு நெல்லிக்காயினுடைய சாறு. இப்போ அஞ்சு ஆயிடுச்சுங்களா? நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் இதை போட்டுட்டு தேன், நெல்லிக்காயினுடைய சாறு ரெண்டு ரெண்டு சொட்டு போட்டுட்டு தாமரை திரி போடவே கூடாது, போடக்கூடாது.
ம்.
அதில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிகப்பு கலர் திரிநூல், காட்டன் கடையில் இப்போ நிறைய விற்கிது.
ம்.
அந்த சிகப்பு கலர் திரிநூலை வாங்கிட்டு வந்து பன்னீர் வாங்கி ஒரு தட்டில் வச்சு அந்த பன்னீரில் நல்லா அந்த திரிநூலை ஊற வச்சிடணும். அப்போ அந்த சிகப்பு கலர் திரிநூலை வாங்கிட்டு வந்து ஒரு தட்டில் வச்சு அதை ஃபுல்லாக பன்னீர் ஊற்றி நல்லா ஊற வச்சு அதை வெயிலில் எடுத்து காய வச்சிடணும். அது நல்லா காய்ந்ததற்கு பிறகு அந்த திரிநூலில் இந்த தீபம் போடணும். இப்போ தான் நீங்கள் விடிகாலை காலை நாலு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம்.
Okay, okay. ம்.
அதே மந்திரம் தான் இப்படி வேலை செய்யும்.
ம், ம்.
நீங்கள் நெய் ஊற்றினால் ஞானம் கிடைக்கும், தேனு நெல்லிக்காயினுடைய சாறு இப்படி போகும்போது இகபர சுக வாழ்க்கை கிடைக்கும்.
ஓகே. இப்போ பொதுவா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசி இருக்கும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு ராசியினர் வந்து இந்தந்த சித்தர் கும்பிடலாம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்? இப்போ மேஷம் ராசினா இந்த சித்தரை கும்பிடுங்க, ரிஷபம்னா இவங்களை கும்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குதா?
இல்லைம்மா, அதாவது நான் இப்போ சொன்னது தான். சித்தர்கள் என்பது யாரோ ஒருவர் கிடையாது, அவர்கள் நம்மளுடைய முப்பாட்டனார். அதில் நமக்கு யார் வேணும்னு நம்ம மனசு தேடுதோ அவர்களை நாம் தேர்ந்தெடுத்துக்கணும், இவ்வளோதான்.
ஓ!
ஆனால் இப்போ சமீப காலமாக அது எப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷராசி மேஷராசின்னு சொன்னால் அதுக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்னா செவ்வாய்க்கு அதிபதி முருகர், முருகர்னா முருகர் கோயிலில் போகர் இருப்பார்.
ம்.
உடனே நீங்கள் போகரை கும்பிடுங்க.
அப்போ கடகராசி, கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எங்கே இருக்குது? கடற்கரை ஓரத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் கடற்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களை போய் கும்பிடுங்க. கடற்கரை ஓரத்தில் யார் இருக்கா? கோரக்கர் இருக்கார். இப்படி அதை மாற்றிக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றத என் குருநாதர் எனக்கு சொல்லலை. எனக்கு தேவை என்ன சொன்னா, சித்தர் யாரோ ஒரு மூன்றாவது மனிதர் கிடையாது, அவர் உன்னுடைய முப்பாட்டம் தான்.
ம்.
அதெல்லாம் கோரக்கா வான்னா வருவார். நீ அவர்கிட்ட உண்மையாக நடந்துக்கிட்டேன்னா அவர் உன்கிட்ட உண்மையாக நடந்துப்பார். நீ போலியாக நடந்து கொண்டால் அவர் முன்னிடம் போலியாக நடந்து கொள்வார் அப்படின்றத சொன்னதுனால இப்படி செஞ்சிட்டு இருக்கோம்.
ஓகே.